வணக்கம். இசைஞானி இளையராஜாவை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேர்ல போய் பார்த்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கடுத்து நடிகர் கமல்ஹாசன் நேர்ல போய் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கடுத்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் நேரா போய் சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் 8ஆம் தேதி லண்டன்ல இசைஞானி இளையராஜா எழுதி இருக்கக்கூடிய சிம்பொனிய நேரலையில இசையமைக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இசைஞானி இளையராஜா தான் இதுவரைக்கும் ஆசியாவிலே இருக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள்ல சிம்பொனி அமைக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். இது தமிழர்களுக்கு மிகப்பெரிய பெருமை. ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு தாண்டி இந்தியா தாண்டி பல நாடுகள் இருக்கு. இவ்வளவு நாடுகள்ல மற்ற கலைஞர்கள் செய்ய முடியாத சாதனையை இசைஞானி இளையராஜா செய்யறாரு அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அப்படி என்னங்க பெரிய சாதனை, அப்ப சிம்பொனினா என்ன அப்படிங்கிற இந்த கேள்வி நமக்குள்ள வரும். அப்ப சிம்பொனினா என்ன அப்படின்னா, இது ஒரு மேற்கத்திய இசை வடிவம். இசை வடிவத்துல பல வகையான கூறுகள் இருக்கு. இந்த வடிவம் என்ன அப்படின்னா, பொதுவாக இசையில மோனோடோனிக், பாலிபோனிக், சிம்பொனி இப்படி பல இசைக்கூறுகளை சொல்லுவாங்க. இந்த சிம்பொனி அப்படின்னா என்ன அப்படின்னா, பல இசை வடிவங்கள், பல இசைக்கருவிகள் ஒரு இடத்துல இருந்து கிளம்பி ஒரு இசைக்கருவி ஒரு இடத்துல இருந்து கிளம்பி போய்கிட்டே இருக்கும், இன்னொரு கருவி இன்னொரு இடத்துல இருந்து கிளம்பும், இன்னொரு கருவி இன்னொரு இடத்துல குறையும். இப்படி பல கருவிகள் போய்கிட்டே இருக்கும். போய் ஒன்ன ஒண்ணு தொந்தரவு பண்ணாம நம்மளை அந்த கருவிகள் பரவசம் அடைய செய்யும். அதுக்கு பேரு தான் சிம்பொனி. இதை இப்படி கூட நீங்க புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு வழிச்சாலை, நாலு வழிச்சாலையில அந்தந்த வாகனமும் அந்தந்த வேகத்துல ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு இப்படி கூட நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட இசை கூறுகளை ஒரு மாசத்துக்குள்ள இசைஞான இளையராஜா எழுதியிருக்காரு. எழுதுனதை லைவ்ல இசையமைக்க போறாங்க. இப்ப இதுக்கு இசைஞான இளையராஜா இப்பத்தான் திட்டமிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். இசைஞான இளையராஜா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு பெரிய அடையாளம். அது மட்டும் இல்லை, இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அது மட்டும் இல்ல, ஆசிய அளவிலேயே மிக முக்கியமான ஒரு இசையமைப்பாளர். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அவர் பண்ணியிருக்கக்கூடிய பல பரீட்சார்த்த முயற்சிகள் ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இசைக்கு இசை குறிப்புகள் எழுதுறது அப்படிங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. அதுவும் இவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஹார்மோனியத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு ஹார்மோனியத்தை பார்த்துக்கிட்டு இசையை எழுதக்கூடியவர். இதுக்கு எப்படி சுருக்கமா சொல்லலாம் அப்படின்னா, காத்துல இசையை எழுதக்கூடியவர். அதை பார்த்த உடனே அந்த கணக்கு வரும். இப்போ அந்த அளவுக்கு அந்த மாதிரி இசை நோட்டேஷன் எழுதுறவங்க இந்தியாவில் ஆசிய அளவுல ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப இதுக்காக மட்டும் அவர் புகழப்படுறாரா அப்படின்னா, மொத்த இசைக்கூறுகளை, பாரம்பரிய இசைக்கூறுகளை எல்லாத்தையும் கலந்து வேற ஒரு கோணத்துல கொடுத்தவர். ஏறத்தாழ 1000க்கு மேற்பட்ட படங்கள் இசையமைச்சிருக்காரு. அதையும் தாண்டி பல பக்தி ஆல்பங்கள், அதே மாதிரி how to name it, nothing but wind அப்படின்னு ரெண்டு இசைக்கோர்ப்புகளை பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு இசைக்கோர்ப்புகள் என்ன அப்படின்னா, இதுவே சிம்பொனி தான் அவர் தனியா பண்ணது. அதுவும் ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் பண்ணது. அது நத்திங் பட் விண்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு புல்லாங்குழலை மையமா வச்சு பண்ண அந்த சிம்பொனி. அதுல என்ன சிறப்பு அப்படின்னா, போற வழியில அப்படியே நீங்க கிராமத்து கூறுகளை, நம்ம நாட்டுப்புற இசை வடிவத்தை அதுக்குள்ள அப்படியே தவள விட்டுருப்பாரு. வாய்ப்பு இருக்கவங்க நத்திங் பட் விண்டு கேட்டுப்பாருங்க. இன்னொரு பக்கம் how to name it, அது வந்து வயலின் அடிப்படையா பெரிய அளவுக்கு வச்சு பண்ணப்பட்டது. அதுவும் சிம்பொனி வடிவம் தான். இதுக்குள்ள இன்னும் கவனிச்சு பார்த்தா இசைஞானி இளையராஜா இந்த சிம்பொனி வச்சிருந்த ஒரு துண்டை எடுத்து தான் வளையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது அப்படிங்கிற இந்த பாட்டுக்கு பயன்படுத்தி இருப்பார். காரணம் என்னன்னா, கமல்ஹாசன் கேட்டதுக்கு இணங்க இந்த புல்லாங்குழல் பீஸை எடுத்து அப்படியே பாட்டா பயன்படுத்தி இருப்பாரு. இதுக்கு தாண்டி திருவாசகம் பண்ணாரு. இப்ப சமீபத்துல 4000 திவ்ய பிரபந்தம் பண்ணாரு. திவ்ய பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடல்களை பண்ணாரு. இதையும் தாண்டி இப்ப திருக்குறளுக்கு ஒரு பக்கம் அந்த படத்துக்கு இசையமைச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னமும் சினிமாவில் 25 வயசு பையன் ஒரு இளைஞன் வந்து இசையமைப்பாளராக வந்தா கூட அவனை தாண்டி ஓடக்கூடிய ஒரு வேகமான ஒரு இசையமைப்பாளராக இருந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு அவர் போட்ட அந்த அச்சாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அல்லது போட்ட விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்ப அப்படின்னா சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருடைய லட்சியமே சிம்பொனி அமைக்கிறது தான். ஏன்னா சிம்பொனி அமைக்கிறதுங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதுவும் ஒரு தமிழனா பிறந்துட்டு சிம்பொனி அமைக்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய மண்ணுக்கான பாரம்பரிய இசை வேற. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வயிற்றுல இருக்கும் போதே நம்ம கேட்கக்கூடிய இசைங்கிறது அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுப்புற கூடுகள்ல இருக்கக்கூடிய இசை. அப்படி இல்லைன்னா இங்கே ஒருவேளை ஒரு நகரத்துல பிறந்தா இல்லை வந்து ஒரு இசை குடும்பத்துல பிறந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய தமிழ் இசையான கர்நாடக சங்கீதம், இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு நம்ம பழக்கப்பட்டிருப்போம். வெஸ்டர்ன் அப்படிங்கிறது முற்றிலும் நம்ம மண்ணுக்கு அந்நியமான வடிவம். இப்ப இந்த வடிவத்தை கொண்டு வந்துட்டு ஒரு மனுஷன் அப்படி இசை கோர்வையா பண்றது அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஒரு ஆழ்ந்த இசைஞானம் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சிம்பொனி அமைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டார். எல்லா வேலையும் பார்த்து ஒத்திகை பார்த்து ஒரு முறை பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியே உண்டு. அதுக்கு பிறகு சினிமாவுக்குள்ள வர்றாரு. சினிமாவில் எப்படி அப்படின்னா, நேரங்காலம் கடந்து மனுஷன் கட கட கடன்னு ஓடிக்கிட்டே இருக்காரு. ஏறத்தாழ 35 ஆண்டுகள் ஒரு பக்கம் இசை அமைச்சுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு வெளி உலகம் தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு அமைச்சுக்கிட்டு இருக்காரு.
இதுக்கு நடுவுல இன்னொன்னு நடந்துச்சு. 90களுடைய ஆரம்பத்துல அவரு சிம்பொனி பண்ணார். இந்த சிம்பொனி என்ன காரணத்துல என்னவோ வெளியில வரல. வெளியில வராம அது நமக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இல்லாம போச்சுன்னு வச்சுங்களேன். அவரும் அது குறித்து பேசவே இல்லை. ஆனா அதுக்கு அடுத்து இதுக்கு நடுவுல பல படங்கள்ல பாடல்கள்ல சிம்பொனி பண்ணியிருப்பார். நீங்க அவருடைய பாடல்களை போட்டு கேட்டு பார்க்கிறவங்களுக்கு தெரியும் பல பாடல்கள். அது குறிப்பா வந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே பன்னீர் புஷ்பங்கள்ல வரக்கூடிய ஆனந்த ராகம் கேட்கும் காலம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டுக்கு ஆரம்பத்துல சிம்பனியில தொடங்கிட்டாரு. அதே மாதிரி பல பாடல்கள் சொல்ல முடியும் நம்மளால, அது ஒரு தனி சப்ஜெக்ட்னு வச்சுங்களேன். அப்படி பல படங்களுக்கு படங்களுக்குள்ளேயே பண்ணிட்டாரு. இவரை பார்த்து பல இசையமைப்பாளர்கள் சிம்பனி வடிவத்துல பல பாடல்களை சினிமாவுக்குள்ள பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா இதோடைய இன்னொரு வடிவமா தான் இப்ப சமீபத்துல வரக்கூடிய மார்ச் 8ஆம் தேதி லண்டன்ல அவரு இசைய மக்கள் கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த இசைக்கூறுகள் நம்ம எல்லாரும் கேட்கலாம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த வகையில தான் இத்தனை தலைவர்கள் போய் ஒரு பக்கம் இசைஞான இளையராஜாவை சந்திச்சிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இத்தனை காலம் கடந்து ஒரு மனுஷன் ஏறத்தாழ இசையாவே ஏறத்தாழ ஒரு 65 வருஷம் வாழ்றார். இன்னொரு கணக்கு பார்த்தோம்னா ஏறத்தாழ 70 வருஷம். 70 வருஷம்ங்கிறது ஏறத்தாழ 3 தலைமுறை, 82 83 வயசாகுது. அந்த 3 தலைமுறைக்கு ஒரு மனிதன் ஒரு சலிப்பு இல்லாம ஒரு இசையமைக்கிறது அப்படிங்கிறது அந்த தொழில் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பக்தி, அந்த தொழிலில் இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய ஈடுபாட்டை காட்டுது. அந்த வகையில மார்ச் 8ஆம் தேதி அப்படிங்கிறது இசைஞானி இளையராஜா அவர்களுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமான நாள். நாமும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.